ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லூக்கா சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறில் ஒரு அழகான காரியத்தை சொல்கிறாங்க. நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அசுத்தாவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி, அசுத்தாவி ஒரு மனுஷனுக்குள்ளிருந்து துரத்தப்பட்ட பின்பு, சி பிசாசு பிடித்தவர்கள் தேவ சமூகத்துக்கு வந்து அல்லது தேவ ஊழியர்கிட்ட வந்து அவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த பிசாசுகளை அவங்கள பொசஸ் பண்ணியிருந்த அந்த ஆவிகளை துரத்தின பின்பு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த பிசாசு, துரத்தப்பட்ட பிசாசு இளைப்பாறுதல் தேடி, அது ஏற்கனவே ரொம்ப இளைப்பாறுதலாக இருந்த இடம், ரொம்ப சேஃபாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் எதுனா அந்த மனிதனுடைய உடல் தான். கவனிக்கிறீங்களா? பேய் ஏதோ வேப்ப மரத்தில் வந்து ஆடிக்கிட்டு இல்லை. பேய்கள் மனுஷருடைய வாழ்க்கையை அழிக்க தேடிக்கொண்டே இருக்கிறதுனால, அவைகள் ஆதி முதல் மனுஷ கொலை பாதகராக இருக்கிறதுனால, அவைகள் தங்கக்கூடிய இடம் எதுனா மனிதனுடைய உடல் தான். நல்லா கவனிங்க, அதான் பொசஸ்ன்னு பேர். தே பொசஸ் ஹியூமன் பீயிங்ஸ். ஏன் அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு அல்லது அவங்க இச்சைக்கு ஏற்றபடி அந்த மனிதனை பயன்படுத்தி கொள்வது. இதெல்லாம் ஆழமான காரியம். இன்றைக்கி நான் அவ்வளோ தூரம் பேச முடியுமான்னு தெரியல. ஆனால் இந்த முக்கியமான காரியத்தை இந்த இரவு நேரத்தில் அல்லது இந்த அதிகாலை நேரத்தில் நான் உங்கள் கூட பேசுகிறேன். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. ஆண்டவர் சொல்கிறாங்க, அந்த ஒரு பேய் துரத்தப்பட்ட பின்பு அது இளைப்பாறுதல் தேடி சுற்றி திரிந்து எங்கேயுமே கிடைக்கலன்னு உடனே நேராக அந்த மனிதன்கிட்ட வருது, விட்டு போன இடத்துக்கு வருது. விட்டு போன இடம் நல்லா ஜோடிக்கப்பட்டு பெருக்கி நல்லா சுத்தமாக இருக்கிறத பார்த்த உடனே அது என்ன பண்ணுது? தன்னிலும் பொல்லாத ஏழு பேய்களை கூட்டி கொண்டு வந்து அந்த மனுஷனுக்குள் வாசம் பண்ண ஆரம்பிக்குது. அப்பொழுது அந்த மனுஷனுடைய வாழ்க்கை முன்னிலைமையை பார்க்கிலும் கேடுள்ளதாய் மாறுது. கவனிக்கிறீங்களா? அவன் ஏற்கனவே பட்ட பிரச்சனைகளோட பாடுகளை விட, அவன் ஏற்கனவே பட்ட கஷ்டங்களை விட இப்போ அவனுடைய பாடுகள் அல்லது அவனுடைய வாழ்க்கை மிகவும் கேடுள்ளதாக மாறுது, வீணாக போயிடுது, கெட்டு போகுது. இதை கர்த்தர் சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் அதே அதிகாரத்தில் கிட்டத்தட்ட அந்த பதினான்கு, பதினைந்து, பதினாறுலாம் நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்கன்னா, ஆண்டவர் பிசாசை துரத்தும் போது ஒரு கூட்டம் சொல்கிறாங்க, இவர் பிசாசுகளை கொண்டு பிசாசுகளை துரத்துகிறார்னு சொல்கிறாங்க.
அதை தொடர்ந்து தான் கர்த்தர் இந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டு வராங்க, நிறைய விஷயம் பேசிட்டு வராங்க. நான் பரிசுத்த ஆவியினால், தேவனுடைய ஆவியினால் இந்த பிசாசுகளை துரத்துறேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றது, இந்த பிசாசுகள் பிசாசுகளை துரத்தாது, பிசாசுகள் தம தங்களுக்குள்ளே பிரிந்திருக்காது, அவைகள் ஒற்றுமையாய் வாழ்ந்து அல்லது ஒற்றுமையாய் இருந்து மனித இனத்தை வேட்டையாட துடிக்கிறது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம் நான் இன்றைக்கு இந்த சப்ஜெக்ட் எடுத்ததுக்கு காரணம், கர்த்தருடைய பிள்ளைகள் இதை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அநேகருடைய லைஃப் அவங்க ஏற்கனவே ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு இருந்ததை விட மிகவும் பாழாய் போவதற்கு என்ன காரணம்? நான் கர்த்தரை அறிஞ்சிக்கிட்டேன்னு சொன்ன பிறகும் வீணாக போவதற்கு என்ன காரணம்? நான் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளை தான், நான் சர்ச்சுக்கு போகிறேன்னு சொன்ன பிறகும் அவங்க லைஃப் ரொம்ப கேடுள்ளதாய் மாறுவதற்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே துரத்தப்பட்ட பிசாசு மீண்டும் அவர்களுக்குள்ளே வரும் பொழுது அது அவங்க லைஃப்பை அதிக கேடுள்ளதாய் மாற்றுது. அவன் ஏற்கனவே செய்த அக்கிரமத்தை விட, பாவத்தை விட இப்பொழுது அதிக துணிகரமாய் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான். இப்போ அதிக துணிகரமாய் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் வாழ ஆரம்பிக்கிறான். கவனிச்சுட்டு வரீங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்தில் ஆசீர்வாதம் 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 ஆசீர்வாதம்னே வந்து செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே. இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் பேசியிருக்கிறாரே. இந்த நல்ல விதைன்ற தலைப்பின் கீழ் நான் தொடர்ந்து உங்க கூட பேசுவதெல்லாம் கர்த்தர் பேசின வார்த்தைகளைத்தான். கர்த்தர் ஏன் இந்த வார்த்தையை பேசுனாங்க? நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து ஏன் இதை இவ்வளவு எச்சரிப்பாக நமக்காக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, உண்மையிலே இது ரொம்ப முக்கியமான காரியம்தான். நமக்கு விரோதமாக எப்பொழுதும் போராடக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. வான மண்டல பொல்லாத ஆவியின் சேனைகள்னு பவுல் சொல்றாரு. கர்த்தர் பிசாசின் கூட்டம்னு சொல்றாங்க. இவைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு இருக்கிறது. இவைகளுக்காகத்தான் நரகம் உண்டாக்கப்பட்டது. இவைகளெல்லாம் ஒரு நாள் அதிலே தள்ளப்படும். ஆனால் இந்த நாட்களில் அவைகளுக்கென்று குறிக்கப்பட்ட அந்த நாட்கள் வரும் வரைக்கும் அவைகள் போராடி கொண்டிருக்க இந்த பூமியில் அதுங்க இருக்கிற இடம் எதுனா கீழ்ப்படியாமை உள்ள உள்ளந்தான். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை இதை அறியாமல், தன் ரட்சிப்பை உணராமல், தன் ரட்சிப்பின் மேன்மையை வந்து உணராமல், ஒரு நிர்விசாரமாக ஒரு சாதாரண மனுஷனை போல இந்த பூமியிலே மீண்டும் இவைகளுக்கு தன் வாழ்க்கையில இடம் கொடுக்க ஆரம்பிக்கும் போது they have a strong hold. அவைகள் பலமாய் அவனை ஆட்கொள்ள ஆரம்பிக்கிறது. அதனால அது எப்போதுமே எம்டியாக இருக்கக்கூடாதுங்க, வெறுமையாக இருக்கக்கூடாதுங்க, கர்த்தரோட கூட இருக்கணுங்க. நீங்கள் வந்து ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்ற தேவனுடைய பிள்ளை, அப்படித்தானே? ஏற்கனவே நீங்கள் ஆண்டவரை அறியாதவராக இருந்தீங்க, பாவத்தில் இருந்தீங்க. அதன் பின்பு ஆண்டவர்கிட்ட வந்தீங்க, மனம் திரும்பினீங்க, அவரை விசுவாசித்தீங்க, கர்த்தருடைய பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கிட்டீங்க. இதெல்லாம் உண்மைதானே?
அதன் பின்பு அவருக்கும் நமக்கும் ஐக்கியம் இல்லாமல், கர்த்தருடைய பரிசுத்த ஆவிக்குள் நம்ம வளராம, கர்த்தருக்கும் நமக்கும் ஐக்கியம் இல்லாமல், ஜெபம் இல்லாமல், அந்த உறவு இல்லாமல் வெறுமையாய் நம்முடைய இருதயம் இருக்குமானால், பணம் அல்லது உலகம் அல்லது சிற்றின்பங்கள் திரும்ப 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 இந்த உலகத்திலேயே நம்முடைய எண்ணங்கள் சுழன்று கொண்டிருக்குமானால், அல்லது சோர்வு, சலிப்பு, ஆலயத்துக்கு போகிறதுல சலிப்பு, ஜெபிப்பதில் சலிப்பு, மனசோர்வு, ஏன்னா ஒரு பிரச்சனை வந்துருச்சு ஜெபிக்கிறதில்ல, அதோடு விட்டுறது, அப்புறம் தேவனை தேடுறதில்ல. கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் பெரிய ஆபத்து. பாவம் மீண்டும் செய்வது மகா பெரிய ஆபத்து. முப்பத்தெட்டு வருஷம் பாவம் செய்து கொண்டிருந்த சாரி முப்பத்தெட்டு வருஷம் வியாதி படுக்கையில் இருந்த ஒரு மனிதனை கர்த்தர் சந்தித்து அந்த பெதஸ்தாங்கிற இடத்துல அவனுக்கு சுகத்தை கொடுக்குறாங்க. சுகத்தை பெற்றுக்கொண்ட மனிதனை மீண்டும் அவர் சந்தித்து அதிக கேடானது ஒன்று வராதபடி மீண்டும் பாவம் செய்யாதேன்னு சொல்றாங்களே, கவனிக்கிறீங்களா? கர்த்தர் சொன்ன வார்த்தை தானே. ஏன்னா மீண்டும் அந்த பாவத்தை செய்யும் பொழுது, மீண்டும் ஒரு வெற்றிடத்தை வாழ்க்கையில் நம்ம உண்டாக்கும் பொழுது, நம்மை அழிக்கக்கூடிய ஆவிகள் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிறதுன்றது மட்டும் மறந்துடாதீங்க. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, சான்ஸ் கிடைக்கும் பொழுது அவைகள் நம்மை அழித்து விடும். ஒரு கர்த்தருடைய பிள்ளையை அழிப்பதற்கு அவைகள் சுற்றி கொண்டிருக்கிறது. அதைத்தான் இங்கே ஆண்டவர் சொல்றாங்க. அது இளைப்பாறுதல் தேடி அங்கங்கே அலைஞ்சிட்டு நேராக விட்டு போன வீட்டுக்கு தான் வரும். அந்த வீடு காலியாக இருக்குது, கர்த்தர் அங்கே இல்லை, அவருடைய பிரசன்னம் இல்லை, பரிசுத்த ஆவியானவர் இல்லை அப்படின்னா, தேவனுடைய வார்த்தைகள் இல்லை அப்படின்னா குடிகொள்ள ஆரம்பிக்கும். அப்பத்தான் அதிக கேடு. ஏன்னா ஏற்கனவே ஒன்று, இப்போ மல்டிபிள். நான் ஏன் இந்த செய்தியை சொல்கிறேன்னா, இப்படி அநேகருடைய வாழ்க்கையை வீணாய் போன, கெட்டு போன அநேகருடைய வாழ்க்கையை என் கண்களால் நான் பார்த்திருக்கிறேன். என் வாழ்க்கையில் நான் சந்தித்திருக்கிறேன். அவங்க நிலைமை ரொம்ப மோசமாயிரும். உணர்வு இருக்காது. பர்மனண்ட்டாக தேவனை தேட மாட்டாங்க, ஆண்டவர்கிட்ட போக மாட்டாங்க. கடைசியில் இருதயம் கடினப்பட்டு அந்த வியாதிக்கோ அல்லது பிசாசு அவங்கள எப்படியெல்லாம் இழுக்கிறானோ அப்படியெல்லாம் வாழ்ந்து செத்து போயிருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். உங்களை நான் பயமுறுத்துவதற்காக இதை சொல்லலை, இதுதான் ஃபேக்ட். இதைத்தான் இயேசு கிறிஸ்து பிரசங்கித்தார். பவுலும் அப்படித்தான் பேசியிருக்கிறார். அதனால் எல்லாவற்றையும் குறித்து அதிக ஜாக்கிரதை உள்ளவங்களா இருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே. நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் இந்த உலகத்தார் அல்ல. நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்ம இந்த உலகத்திலிருந்து மீட்டெடுத்திருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார். அவருடைய பரிசுத்தமுள்ள இரத்தம் நம்மை நீதிமான்களாக மாற்றி இருக்கிறது. ஆகையினால அதிக விழிப்பாக இருப்போம், அதிக ஜாக்கிரதையாக இருப்போம்.
நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து நம்முடைய இரட்சகரோடு கூட என்றென்றும் வாழும் வரைக்கும், அந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் இவைகள் நம்மோடு போராடி கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா அவைகள் இருள். அந்த இருள் எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு பார்க்குது. நாம் அதற்கு இடம் கொடுக்கும்போது, பிசாசுக்கு இடம் கொடுக்கும் பொழுது அவைகள் நமக்குள்ளே வந்து வாழ ஆரம்பிக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை கெடுக்க ஆரம்பிக்கிறது. அதன் முடிவு அதிக கேடாய் மாறி போகிறது. ஆகையினால் இந்த ரட்சிப்பு இருக்கு பாருங்க, கர்த்தர் நம்மை அந்த உளையான சேத்துலேருந்து தூக்கி எடுத்தார் பாருங்க, அதை மட்டும் சாகு வரைக்கும் மறந்துடாதீங்க. பணம் வருது, பணம் போகுது, நெவர் மைண்ட். பணம் ஒரு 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 பொருட்டல்ல சார், சரியா? அதை நமக்கு கொடுப்பதற்கு தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார், சரியா? காக்கை குஞ்சுகளுக்கும் உணவு கொடுக்கிற ஆண்டவர் நம்மை மறந்து விடுவாரா? அது முக்கியம் இல்லை, சரியா? இதுதான் முக்கியம். இந்த வாழ்க்கையில் நாம் போராட வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்னு பைபிள் சொல்லுது. யாக்கோபு அழகா சொல்றார், ரெசிஸ்ட் த டெவில், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள், நிறைய கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு காரணம் சாத்தான். இடம் கொடுப்பது, வெற்றிடத்தை உருவாக்குவது, ஆட்டோமேட்டிக்காக அவைகள் உள்ளே போக ஆரம்பிக்கிறது. அதனால் இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றவங்க அதை சாதாரணமாக நினைக்காதீங்க, அதை சாதாரணமாக நினைக்காதீங்க. அது இலவசம்தான். அது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இலவசமாய் கொடுத்தது தான், இல்லையா? நாம் விசுவாசத்தினாலே, நம்முடைய விசுவாசத்தை கொண்டு அவருடைய கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் மேன்மை பாராட்டுவதற்கு இதில் நம்முடைய கிரியைகள் ஒன்றுமே இல்லை. God has saved us. It is His grace, the abundance of grace. It's God's grace. அவருடைய கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையினால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை நமக்குள்ள துவக்கினதும் நம்முடைய ஆண்டவர் தான். விசுவாசத்தை துவக்கினவரும் ஆண்டவர் தான். நல்லா கவனிச்சுட்டு வாங்க. இது இலவசம்தான், ஆனால் மலிவானதல்ல. காலின் கீழ் மிதிக்கக்கூடிய அளவுக்கு இந்த ரட்சிப்பு என்பது மலிவானது ஒன்று அல்ல. நீங்கள் அந் அந்த நிலைமைக்கு நம்ம போகிறோம். ரட்சிப்பை குறித்து அதான் எபிரேயர்ல ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் பாருங்க. இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? அதை பற்றி கேர் பண்ணுறதே இல்லை. நம்ம ரட்சிக்கப்பட்டதை குறித்து கேர் பண்ணுறது இல்லை, கேர்லெஸ்ஸாக இருக்கிறது.
அவர் தம்முடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டு கொண்டாரே, அதை பற்றி ஒரு காலத்தில் உணர்ந்தோம், ஒரு காலத்தில் அழுதோம், ஒரு காலத்தில் கர்த்தர்கிட்ட ஜெபிச்சு ரட்சிக்கப்பட்டோம், பாவத்தை அறிக்கை செய்து மீட்கப்பட்டோம். ஆனால் தொடர்ந்து அதை குறித்த ஒரு விழிப்பு இல்லாமல் நாட்கள் செல்ல செல்ல அதை பற்றி கேர்லெஸ்ஸாக, அதை பற்றி கவனமே இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை எப்படி வேணால் போகட்டும்னு நினைத்து மீண்டும் இந்த உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்கும்போது you are inviting the demons. நம்மளோட வாழ்க்கையில் பேய்களை மீண்டும் அழைக்கிறோம். அது சுற்றி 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 பார்த்துட்டு காத்திருக்கு, எப்போ கதவு திறக்கும் அப்படின்னு. கர்த்தர் இல்லாத வீட்டில் அவைகள் வந்து குடியிருக்குது. அந்த மனுஷனுடைய முன்னிலைமையை விட பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும்.